அனைத்து தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பொதுக்கூட்டத்துல கொடுத்திருக்க தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, அரசியல் என்பது என்ன, அரசியல் என்பது என்ன அப்படின்னு அதுக்கு அடுத்து பாருங்க ஒரு கேள்வி மார்க், கொஸ்டின் மார்க் போட்டிருக்கு. இந்த இந்த கேள்வி வந்து நீங்க வந்து ரெண்டா பிரிச்சுக்க. அதாவது திராவிட கட்சிகளுக்கு அரசியல் என்பது என்ன, தேசிய கட்சிகளுக்கு அரசியல் என்பது என்ன, தமிழ் தேசிய கட்சிக்கு அரசியல் என்பது என்ன அப்படிங்கிறத நீங்க ஒரு ஒரு புரிதலோட இப்ப தெரிஞ்சுக்கங்க. திராவிட கட்சிகளுக்கு அரசியல் என்பது மது, மாது, பணம், இதுதான் அங்க நடக்கு. தேசிய கட்சிகள் மதத்தை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதுதான் அங்க உள்ள அரசியல். ஆனா நம்ம தமிழ் தேசிய அரசியல் என்பது என்ன அப்படின்னா அனைத்து உயிர்களுக்குமான அரசியல். இங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம மட்டும்தான் வாழணும் இந்த உலகத்துல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்படி இல்லை, எல்லா உயிரினங்களும் வாழ்ந்தாதான் நம்ம வாழ முடியும். எங்களுடைய அரசியல்லையே எங்களுக்கு சொல்லி, நம்ம தமிழ் தேசிய அரசியல் எங்களுக்கு சொல்லி தந்ததே அதுதான். இந்த உலகமானது அனைத்து உயிர்களுக்குமானது, அனைத்து உயிர் வாழ்ந்தாதான் நம்ம வாழ முடியும் அப்படின்னு எடுத்து சொல்லி எங்களுக்கு ஒரு ஒரு உணர்வை கொண்டு வந்தது எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். ஏன்னா மற்ற கட்சியில எல்லாம் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அவங்க எல்லாரும் ஒரு கூட்டம் போடுவாங்க. வந்தோடனே பாத்தீங்கன்னா இந்த வட்டத்தை நீ பாத்துக்கணும், அந்த வட்டத்தை நீ பாத்துக்கணும், இவ்வளவு பணம் வரும், அங்க பங்கு வைக்கணும், இங்க பங்கு வைக்கணும், இதை தான் சொல்லி கொடுப்பாங்க. ஆனா எங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஒரு கலந்தாய் ஒரு கூட்டம் நடந்தது திருநெல்வேலியில. எங்க அண்ணன் எங்களுக்கு போன உடனே எங்களுக்கு கற்பிக்கிறதே அதுதான், திரும்ப திரும்ப சொல்லி தராரு. அனைத்து உயிர்களும் வாழணும், இங்க வாழல. நம்ம பயிர்கள் நெல்லு நேரத்துக்கு மேல தட்டம் பறக்கணும், தட்டம் இல்ல. ஏன் இல்ல? மருந்து அடிக்கீங்க, கொல்லுதீங்க. திராவிட கட்சிகளுக்கு அரசியல் என்பது மது. மதுவை அனைத்து ஆண்களுக்கும் ஊத்தி கொடுக்காங்க. அந்த மதுவை குடிச்சிட்டு ஆண் ஆணாவே இல்ல. நம்ம இந்த மருந்து அடிச்ச சாப்பாடை சாப்பிடுறதுனால பெண்ணு பெண்ணாவே இல்ல. ஒரு ஒரு உண்மை ஒரு உண்மையை நான் உங்ககிட்ட சொல்லுதேன். எங்க வீட்டுக்கு ஒரு மருத்துவர் வந்திருந்தாங்க, ஒரு வேலை விஷயமா வந்திருந்தாங்க. என்னுடைய கணவர் பாத்தீங்கன்னா செயற்கை முறை செயற்கை முறை கருவூட்டல் தான் பண்ணுவாரு இந்த மாட்டுக்கு சினை ஊசி போடுறது. அப்ப அந்த மருத்துவர் வந்து அதை பார்த்தாரு. அப்ப அதை கேட்காரு, அண்ணே நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் அந்த மாதிரி மாட்டுக்கு எல்லாம் சென ஊசி போடுறேன், யாருமே இங்க வந்து காளை வளர்க்கல அப்படின்னு சொன்னாரு. அப்போ அண்ணே நீங்களும் நானும் ஒரே மருத்துவத்தை தான் பண்ணுதோம் அப்படின்னாரு. அப்ப சிரிச்சுக்கிட்டே, இல்ல நீங்க என்ன அப்படின்னு என்ன சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமாண்ணே நீங்க வந்து மாட்டுக்கு போடுறீங்க, நான் மனுஷனுக்கு போடுறேன், இதுதான் உங்களுக்கு எனக்கு உள்ள வித்தியாசம்னாரு. அப்ப என்னன்னு கேட்டாரு. அப்போ மருத்துவத்துக்கு நிறைய செலவு வருதே. ஆமாண்ணே, மருத்துவம் மரு மருந்துன்னு பாத்தீங்கன்னா குறைவான செலவு தான், ஆனா அரசு நிர்ணயிக்கப்பட்ட தொகையை தான் நான் வாங்க வேண்டியிருக்கு, அதனாலதான் நிறைய காசு வாங்க வேண்டியது இருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உண்மையை சொன்னாரு.
என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, ஆண் ஆணாவே இல்லனே மது குடிப்பதனால பெண்ணோட அந்த கர்ப்பப்பை பாத்தீங்கன்னா ரணமா கிடக்கும். அவர் சொன்னாரு, எங்களுடைய மருத்துவ சாத்தியத்திலேயே இன்னும் அதை எங்களால இருபது வருஷம் தான் சாத்தியப்படுத்த முடியும், அதுக்கு மேல எங்களால முடியாதுன்னு சொல்றாரு. இது உண்மை. இப்போ குழந்தை இல்லைன்னு எத்தனை மருத்துவ இங்க மருத்துவமனை வந்திருக்கு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா ஊர்லயும் டீ கடை பெருகிக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி இந்த கருத்தரித்தல் மருத்துவமனையும் பெருகிக்கிட்டு இருக்கு. இது உண்மையா உண்மை இல்லையான்னு நீங்க எல்லாருமே ஆராய்ந்து பாருங்க. இது சும்மா நடக்கல. எதுக்கு குழந்தை இல்ல? ஒரு நிமிடம் யோசிங்க. திராவிட கட்சிகளை யோசிங்க. மதத்துக்கு பின்னாடி போகாதங்க. நாங்க மொழிக்கான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ பிறந்த உடனே பேசக்கூடியது என்னது? உன் மதத்தையே பேசுத. நீ பிறந்த உடனே அம்மான்னு உன் மொழியை தான் சொல்லுத. மொழிக்கான அரசியலுக்கு வாங்க எல்லாரும். இந்த உண்மையை நீங்க லேசா நினைக்காதங்க. நம்ம அடுத்த தலைமுறை நம்ம நம்ம உருவாக்கணும் அப்படின்னா ஒரு பெண்ணு பெண்ணாவும் இருக்கணும், ஆண் ஆணாவும் இருக்கணும், இந்த உலகம் உலகமா இருக்கணும், எல்லா உயிரினமும் இருக்கணும். இதை ஒரு நிமிடம் புரிந்து தமிழ் தேசிய அரசியல்ல நாங்க இதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கான அரசியல் என்ன அப்படிங்கிறத நீங்க தயவு செய்து தேர்ந்தெடுத்து உள்ள வாங்க. நீங்க உள்ள வந்துட்டீங்கன்னா திரும்ப நீங்க வெளியில போக முடியாது. இது உண்மை. வருகிற பாராளுமன்ற தேர்தல்ல எங்களுக்கு நீங்க விவசாய சின்னத்துல வாக்குகளை தாங்க. வாய்த்தமைக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.